புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்கள் 2 முறை அண்ணனுடைய இல்லத்துல வந்து தங்கியிருக்கிறாங்க. 2001ல, 2004ல. புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு அண்ணன் கூட இருந்து, ஏன்னா அந்த காலத்துல துக்ளக் சோ ஐயா இவருடைய ஒரு நாள் சொல்றார், SRS அண்ணன் கார்ல ஏறி ஒரு பக்கம் போலான்னு. எங்கே போகின்றோம் என்று தெரியாம கார்ல ஏறி உட்கார்றாங்க. நேரா வண்டியை போயஸ் கார்டனுக்கு விடுறார் 1996ல. அங்க போய் ஜெயலலிதா அம்மாவை பார்த்து சோ ஐயா சொல்றாங்க, உங்க கூடவே இருப்பதற்காக அற்புதமான ஒரு மனிதரை நான் கூட்டிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு எந்த விதமான அறிக்கையாக இருந்தாலும் இவர் எழுதி கொடுப்பாரு, எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஆற்றலோடு உங்களுக்கு அறிவுரை சொல்லி அந்த அறிக்கையா வரும்னு சொல்லி அன்னைக்கு ஜெயலலிதா அம்மாவுடைய கையில ஒப்படைக்கிறாங்க 1996. அதன் பிறகு புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு 642 அறிக்கை எழுதியிருக்கிறாங்க. 642 அறிக்கை புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்களுக்கு அண்ணன் SRS அவர்கள் அறிக்கை எழுதி கொடுத்திருக்கிறாங்க.